இந்து தர்மத்தில் தட்சணை கொடுப்பது மிக முக்கியமான சடங்காக கருதப்படுகிறது. குருநாதர்கள் மற்றும் குருக்களுக்கு நமது முழு திருப்தியுடன் வழங்கப்படுவதே தட்சணை. இதை வெற்றிலை பாக்குடன் சேர்த்து வழங்க வேண்டும். ஒரு கையிலிருந்து மறு கைக்கு நேரடியாக கொடுக்கக்கூடாது. லட்சுமி கடாட்சமும் நன்மைகளும் பெறுவதற்காகவே வெற்றிலை பாக்குடன் தட்சணை வழங்கப்படுகிறது. பூஜை செய்பவர்கள் முழு திருப்தி அடையும் அளவுக்கு தட்சணை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தால் மட்டுமே செய்த நற்காரியத்திற்கு உரிய பலன் கிடைக்கும். தட்சணையை ஒரு கூலியாகவோ அல்லது அன்பளிப்பாகவோ கருதக்கூடாது. தட்சணை கொடுத்த பிறகு அதிகம் கொடுத்து விட்டோமோ என்று நினைப்பது தவறு. அப்படி நினைத்தால் செய்த நற்காரியங்களின் பலன் நமக்கு கிடைக்காது. என்னால் முடிந்த அளவு தட்சணை வழங்குகிறேன் என்று மனதார நினைத்து குருக்கள் அல்லது குருநாதர்களின் காலில் விழுந்து வணங்கி அவர்களது ஆசிர்வாதத்தை பெற வேண்டும். அப்போதுதான் செய்த கர்மங்களின் பலனும் புண்ணியமும் நமக்கு பூரணமாக கிடைக்கும். இந்து மரபுகளில் தட்சணை வழங்குவது ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்தது. இது நமது புண்ணியத்தை பெருக்குவதோடு குருவின் ஆசியையும் பெற உதவுகிறது. முறையாக தட்சணை வழங்குவது நமது வாழ்வில் நன்மைகளையும் செல்வ வளத்தையும் பெருக்கும் என்று நம்பப்படுகிறது.